அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். Upadesam. உபதேசம் என்றால் என்ன? சுருக்கமாக சொல்லிடுறேன். தானாகிய ஆத்மாவாகிய தேசத்தை அடைவதற்கு எது உபகருவியாக இருக்கிறோ அதுக்கு பேரு உபதேசம். எம்பெருமான் அருமையா சொல்லுவார், உபதேச மந்திர பொருளாலே உனை நான் உணர்ந்து நெகிழ்வேனோ முருகா. ஆ. இந்த உபதேசம் என்பது மந்திர தீட்சையாக வழங்கப்படுகிறது. சுவாச சம்பந்தமாக உள்ள பிராண பயிற்சியாக வழங்கப்படுகிறது. நேத்திர தீட்சையாக வழங்கப்படுகிறது. ஆசீர்வாதமாக வழங்கப்படுகிறது. ஆசீர்வாதமாக வழங்கப்படுவதே மிகப்பெரிய விசேஷம் என்றால், இந்த உபதேசத்தை குருவிடத்திலே பெற்று குருவை போல நீயும் ஆக வேண்டும் என்றால் பரிபூர்ணமான சரணாகதி இருக்கணும். இப்போ எத்தனையோ சித்தர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், அவரிடத்தை கற்றுக்கொண்டு எல்லாருமே சித்தர்கள் ஆகிவிட முடியாது. காரணம், வள்ளல் பெருமானே கடவுள்கிட்ட கேட்டார். கேட்டப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் சுத்தமாய் அசுத்தமாய் இருக்குது. அவனவன் முயற்சியினாலே இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கங்களை கடைபிடித்து அவனுடைய கருணையாலே, அவனுடைய ஜீவகாருண்யத்தினாலே, அவனுடைய தயவுனாலே அசுத்தமாயத்திரை நீக்கிக் கொண்டால் இறைவன் வந்து அகண்டமாக தெரிவிக்க வேண்டிய தெரிவித்து சுத்தமாயத்திரையை நீக்கி உனக்கு அடைய வேண்டியதை அடைய பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. சரணாகதி என்ன என்று கேட்டால் அதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லுகிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு சித்தர் இருந்தார், உலகத்திலே வாழ்ந்து எவ்வளோ பேருக்கு நன்மையெல்லாம் செய்தார். கலிகாலத்தில் என்னன்னு இன்னைக்கு அவங்கவுங்க வருகிற பொழுது குருவிட்ட 100க்கு 90 பேர் எக்ஸ்பெக்டேஷனோடு தான் வர்றாங்க. இவர் வந்து ஒரு 12 வருஷ காலம் 20 வருஷ காலம் கஷ்டப்பட்டு ஒரு நிலை அடைஞ்சிருப்பார். சிஷ்யன் வந்தவுடனே எனக்கு அதை கொடுத்துட்டு தான் வருவார். இன்றைக்கி கலிகாலத்தில் அப்படி இருக்கு. அப்போது எவ்வளோ பேருக்கு எந்தவித பிரதிபலனும் பாராமல் அனுகிரகம் பண்ண ஒரு சித்தர் மனிதர்கள் நன்றியே இல்லாமல் போன காரணத்தினாலே இந்த அன்பாகவே அன்பு வடிவாக இருந்த அவரு கூட இந்த கலிகாலத்தை மாறுற மாதிரி வெறுத்து போய் ஒரு காட்டில் உட்காந்துட்டார். அப்போ சித்தர்னு யாருக்குமே தெரியாது.
அப்படி இருக்கிற பொழுது இதே போல ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு கொண்டிருந்த ஒருவன் எங்கெங்கே குரு இல்லாமல் பார்க்குறான். அவனுடைய நேரம் சரியில்லாத காரணத்தினால இவன் சரியான குரு வந்து அமையவில்லை. ஒரு விஷயத்தை இந்த ஞான மார்க்கத்திலே போகக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சுருதி யுக்க அனுபவத்தை ஒத்து பார்க்கணும். பார்த்து விட்டு நாம் ஒரு குருநாதரை தேர்ந்தெடுக்க வேண்டும். குருநாதரை தேர்ந்தெடுப்பது நம்முடைய தலையெழுத்து, நாம தேர்ந்தெடுக்க முடியும். காரணம், ஒருத்தன் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன், உதாரணமாக எம்ஏ படிச்சிருக்கான்னு வச்சுருங்க. எம்ஏ படிச்சிருக்கோம், ஒழுங்காக படிச்சு செக் பண்ணுறோம், நீங்கள் அதோட கொஞ்சம் ஜாஸ்தியோ இல்லை எம்ஏயாவது படிச்சிருக்கணும். பள்ளிக்கூடமே போகாதவன் அல்லது எலிமெண்ட் ஸ்கூலில் படித்தவன் போய் அவரை டெஸ்ட் பண்ண முடியுமா? அதுபோல் குருவை நீ சோதித்து அறிந்து கொள்ள முடியாது, உனக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். ஆகவே ஒரு குருவை அடைவதற்கு முன்பாக, குருவை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக 1000 முறை நீ அவர்கிட்ட போய் போய் வந்து உனக்கு செட் ஆகுதா, அந்த குருவுக்கு நமக்கு ஒத்து வருவான்னு பார்த்து அதுக்கப்புறம் குருவை நீ தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆனால் குருவை தேர்ந்தெடுத்ததுக்கு முன்பாக நீ சந்தேகப்பட்டா அல்லது அவர் வழியில் போகாமல் வேறு வழியில் போனால் உனக்கு எல்லாம் நெகட்டிவாக தான் ஆகும் மொழி, நன்மையே கிடைக்காது. ஆகவே ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அடைந்தவுடனே பரிபூர்ண சரணாகதி இருந்தால் தான் அவர் கொடுத்த உபதேசம் உனக்கு பலிதமாகும். அது மாதிரி வெறுத்து போய் காட்டில் ஒரு குரு உக்காந்துருக்கிறார். அப்போ பல குருவை பார்த்து ஒன்றுமே வழி இல்லாமல் அப்பா என்னை காப்பாற்றுங்க அப்பான்னு காலட்டே விழுகிறார். டே நான் யாரா, நான் எப்பறம் உன்னை காப்பாற்றுறது, குருநாதான் எனக்கு எங்கெங்கேயோ போய் ஏமாந்துட்டேன் குருநாதர், ஒரு வழிகாட்டு குருநாதான்னு. சர்ரா வந்து சர்ரா ஒன்று சொல்லி அங்கேயும் எங்கேன்னு போய் சொல் போ அப்படின்றார் கோபத்தில். அவனும் முழு நம்பி அவர் பார்த்தோன்னே அவன் அவர் சரணாகதி அடைஞ்சிட்டான். அப்படி எத்தனையோ பேரை பார்த்து ஏமாந்தாவன் அவர் பார்த்தோன்னே இவர் தான் கடவுள் போன்ற குரு நினச்சிக்கிட்டு போய் போய் மரத்தில் உக்காந்தான். உட்காந்து ஒரே பசியை மறந்து, தூக்கத்தை மறந்து, ஊனை மறந்து ஒரே அன்போட அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கே சொல்லிட்டே இருக்கான். அவன் 45 நாள் ஆகிப்போச்சு. கண்ணை விழிச்சு ஒரு அங்கே தூரத்தில் வந்து ஒரு மரம் அது குச்சி உடஞ்சி கிடக்கு. அங்கே இங்கேன்றான். அங்கே இருக்க மரக்குச்சி இங்கே இவன்ட்ட வந்துடுது. திருப்பி இங்கே அங்கேன்றான். இங்கே இருக்க மரக்குச்சி அங்கே போய் சந்தோஷத்தால் ஆஹா எவ்வளோ பெரிய மந்திரத்தை வந்து குரு நம்ம கொடுத்துருக்காரு, சந்தோஷம் ஆகி துள்ளி குதிச்சு ஆஹா எவ்வளோ பேர்ட்ட பணம்லாம் கொடுத்து ஏமாந்தாம இவ்வளோ சுலபமாக கொடுத்துட்டாரே, இந்த குருவை போய் பார்ப்போன்னு வேகம் ஒடியாரான். அந்த குருவை பார்க்க போகிறான். தூரத்தில் வரும்போது எதுக்கு அவன் வர்றான்னு யோசிச்சிட்டே இருக்கார். திருப்பி தொல்லை பண்ண போறான்ட்டு. ஏன்னா எதுக்குடா வந்து ஐயா நீ கொடுத்து பழிச்சிருச்சுன்னு சொல்கிறான். ஒரு மனசுக்குள்ள பழிச்சிருச்சா, நம்ம சும்மா அவனை போக சொல்றது அங்கே இங்கே இல்லை சொன்னோன்னு ஏடா பண்ண இங்கே பாரு அங்கே இங்கே அங்கே என்ன பாரு குருநாதரை பார்த்து குருநாதர் தூக்கி மேலே மலை மேலே அந்த இது மரத்துக்கு மலை மேலே வச்சுட்டான். அவரே திகைச்சு போய் திரும்பி அங்கே இங்கேன்னு இங்கே வந்துட்டார். இதுதான்டா நான் கொடுத்த உபதேசம்னார். ஆகவே அவர் முழு மனதாக கொடுக்கலனா கூட சரணாகதினால இது கிடைச்சி விட்டது. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத, அது மாதிரி இல்லாமல் பரிபூர்ண சரணாகதியோடு குரு சொல்றதை கேட்டாச்சுன்னா எல்லாமே சித்தியாகும். அதுக்கு நீ குரு உன்னை மனதார தன் பிள்ளையை போன்று உன்னை அனுசரித்து ஏற்றுக்கொள்ளுமா நீ நடக்கணும். அதற்கு உன்னுடைய நேரமும் ஒத்து வர வேண்டும். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவனருளால் அவன்தால் வணங்கி என்பது. ஆகவே உபதேசம் பெற்று வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றத்தையும் எல்லோரும் அடையலாம். அதற்கு இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ண வேண்டும்.